சரி, நீங்கள் வந்து ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறவர்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ப்ராடாக வந்து ஒரு 3,000 ரூபாய் இந்த மாதத்துக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கலாம். இந்த 3,000 ரூபாய்க்குள்ளே என்னென்ன பண்ணுன்றது நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் 3,000 ரூபாய் பட்ஜெட்டுன்னு நினச்சிட்டு வார வாரம் 3,000 ரூபாய் செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பட்ஜெட்டை பெரிய அளவில் துண்டு விழும். ஸோ அந்த பேலன்ஸை தான் நீங்கள் பண்ணணும். அசட்டுன்றது என்னென்னா, அந்த புக்கு படி எதை வாங்குனீங்கனாலும் அதுலேருந்து உங்களுக்கு வருமானம் வந்து அதுதான் அசட். இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காரில் வந்து உங்களுக்கு வருமானம் வராது, அப்போ அது அசட் கிடையாது. நிறைய பேர் வந்து கார் வாங்கினாலோ இல்லை வீடு, நான் சொந்த வீடு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாலோ அது அசட் கிடையாது. ஏன்னா கடைசி இருக்கிற ஒரு 30 ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து சேமிப்புக்காக எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு 60-30 ஆர் 60-40 அந்த மாதிரி ஒரு டிவிஷன் நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு பெரிய அளவில் அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னாலே உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வராது. ஸோ நீங்கள் வளர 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 உங்களுடைய மென்டாலிட்டி எப்படி சேஞ்ச் ஆகணும்னா, இனிஷியல் பீரியடில் உங்கள் பணத்தை வந்து நிறைய வளர வைக்கணும்னு நீங்கள் யோசிப்பீங்க. செகண்ட் ஃபேஸ்க்கு போன உடனே உங்கள் பணத்தை பாதுகாக்கணும்னு நீங்கள் மாறணும்.
1 கோடி சம்பாதிக்கணும், லட்சங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பல நேரங்களில் நிறைய ஆலோசகர்கள் வந்து வழி சொல்கிறாங்க. நம்மளே கூட நிறைய நேரங்களில் பேசியிருக்கோம். ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஒரு 25,000லேருந்து ஒரு 40,000க்குள்ளே சம்பளம் வாங்கக்கூடியவங்களுடைய தினசரி வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு அன்பிரடிக்டபுளாக இருக்குது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னே தெரியல. ஸோ அதை தான் நம்ம வந்து நிறைய நேரங்களில் கேள்விப்படுறோம். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து எப்படி தான் பணம் வருதுன்னு தெரியல, எப்படி தான் பணம் செலவாகுதுன்னு தெரியல, எப்படி இதில் வந்து பணத்தை நம்ம சேமித்து வைக்கிறது? அப்படி நம்ம சேமித்து வச்சா திடீர்னு நமக்கு ஏதாவது நாளைக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து எதையுமே என்ஜாய் பண்ணாமல் போயிடுவோமோ அப்படின்னு நிறைய கவலைகளோடு இருக்காங்க. எப்படி அவங்களுடைய பணத்தை அவங்க சேமிக்க கற்றுக்கிறது, எப்படி முதலீடு பண்ண கற்றுக்கிறது?
ரொம்ப நல்ல கொஸ்டின். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி வெறும் சேமிப்பு மட்டும் வாழ்க்கை கிடையாது. அதுக்காம சேமிக்காமையும் வாழ்க்கையை முடிச்சிட முடியாது. ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அந்தந்த ஏஜ் கேட்டகரியிலலாம் சில விஷயத்த வந்து பண்ண முடியும். இப்போ நான் 25 வயசில் அனுபவிக்க வேண்டியது 55 வயசில் என்கிட்ட அப்போ தான் காசு வந்ததுன்னு சொல்லி பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் இன்றைக்கி காலையில் நாங்கள் வந்து ஒரு கிளைண்ட்டை பார்த்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மியில் ஒர்க் பண்ணவர். அவர் த்ரூ அவுட் the year வந்து அவருக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து புல்லட் வாங்கணும்னு ஆசை. இன்றைக்கி அவருக்கு வந்து 52 வயசு, ரிட்டையர் ஆகிட்டார் ஆர்மியிலேருந்து. அவர்னால புல்லட்டை வாங்கவே முடியலையேன்ற இன்றைக்கி அவர் நல்ல நிலமையில இருக்கார், எல்லாமே இருக்குது. இன்றைக்கி புல்லட் வாங்குறதுக்காக காசும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அவர் அந்த புல்லட்டை வாங்கி ஓட்டுறதுக்கு அவர் மனநிலையில் தயாராக இல்லை. அதை விட வந்து ஃபேமிலி வந்து இதுக்கப்புறம் போய் நீங்கள் ஏன் வந்து புல்லட் வாங்கி ஓட்டணும் அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதனால் அந்தந்த வயசில் சில விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். எல்லாத்தையும் வந்து 60 வயசுக்கோ இல்லை 70 வயசுக்கோ தள்ள முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஒரு பேலன்ஸ் இருக்கணும். ஸோ கம்மியாக சம்பளம் சம்பாரித்தாலும், நீங்கள் சொல்கிற மாதிரி 25 30,000 ரூபாவோ இல்லை 40,000 ரூபாவோ சம்பளம் இருந்தாலும் சில பணத்தை வந்து நீங்கள் இன்னியோட சந்தோஷத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கான அளவு என்னன்றது தான் முக்கியம். ஏன்னா இப்போ இந்த சந்தோஷன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 1000 ரூபாயிலையும் சந்தோஷப்படலாம், 1 லட்ச ரூபாயிலையும் சந்தோஷப்படலாம், 1 கோடி ரூபாயிலையும் சந்தோஷப்படலாம். பட் நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய செலவை வந்து நம்மளுடைய தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா பெட்டராக இருக்கும். ஆனால் இந்த சந்தோஷன்றது வந்து பார்த்திங்கன்னா நான் 1 கோடி ரூபா கொடுத்தா எனக்கு வந்து 1000 ரூபாய் செலவு பண்ணுறத விட ஜாஸ்தியாக இருக்கும்னு நினச்சேன்னா அப்போ அந்த திங்கிங்கில் தான் நம்ம வந்து மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா காசு இல்லாமையும் சந்தோஷமாக இருக்கிறவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஸோ எல்லா சந்தோஷத்தையும் பொருளோடு நம்ம வந்து சேர்த்துட்டோன்னா அப்போ அதிகமான பொருள் வாங்க வாங்க அதிகமான சந்தோஷம் வரும்னு எனக்கு ஒரு சின்ன ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு நம்ம ஜென்ரலாக சந்தோஷமாக இருக்க மாட்டோம். பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன வச்சுருக்காங்களோ அது இதை விட பெஸ்ட்டாக அதை வாங்கணும்னு நினச்சி தான் நம்ம சந்தோஷம். ஸோ சந்தோஷம் வந்து பொருளோட காஸ்ட்டோட லிங்க் ஆயிருந்ததுன்னா இந்த பிரச்சனை எப்பவுமே இருக்கும்.
சார், இப்போ செலவுகள் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொல்லையாகவும் பிரச்சனையாகவும் இருக்குது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? நான் ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம ஃபேமிலியாக ஒரு ரெஸ்டாரண்ட் போகிறோம். அங்கே வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு சாப்பிட்ற இடத்துல 2000 ரூபாய்க்கு சாப்பிட்றோம். ஒன்று ஃபேமிலிக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்றது, இல்லை குழந்தைகளுக்கு பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு சாப்பிட்டுறோம். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரெடிக்டபுளாக இவ்வளோ தான் நம்ம செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம சுருக்கிட முடியுமா? இதெல்லாம் எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறது?
இல்லை, கண்டிப்பாக வந்து அந்த நேரத்தில் 1000 ரூபாய் பில்லு வந்து 2000 ரூபாய் ஆயிடுச்சுன்னு நீங்கள் வந்து விட்டுட முடியாது. ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் நீங்கள் ப்ராடாக எல்லாமே வந்து டு the by R அந்த ஒரு பைசா வரைக்கும் நம்ம கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து மாதம் மாதம் நீங்கள் வந்து சம்பாரிச்சிட்ருக்கீங்கன்னா அதில் வந்து உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் எக்ஸ்பென்ஸுன்னு ஒரு ப்ராடாக ஒரு பட்ஜெட் வச்சுக்கலாம். சரி, நீங்கள் வந்து ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறவர்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ப்ராடாக வந்து ஒரு 3,000 ரூபாய் இந்த மாதத்துக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கலாம். இந்த 3,000 ரூபாய்க்குள்ளே என்னென்ன பண்ணுன்றது நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே வாட்டி வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் 3,000 ரூபாய்க்கும் சாப்பிட்லாம், 3,500 ரூபாய்க்கும் சாப்பிட்லாம். இல்லை நான் இதை வந்து 3 வாரத்தில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். ஒரு 1000 ரூபா 500 ரூபாய் இந்த பக்கம் அந்த பக்கம் இருந்ததுன்னா பெருசாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஓட்டை ஆகாது. ஆனால் நீங்கள் 3,000 ரூபாய் பட்ஜெட்டுன்னு நினச்சிட்டு வார வாரம் 3,000 ரூபாய் செலவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பட்ஜெட்டை பெரிய அளவில் துண்டு விழும். ஸோ அந்த பேலன்ஸை தான் நீங்கள் பண்ணணும். அண்ட் இந்த வாட்டி இந்த மாதம் ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆயிடுச்சுன்னா அடுத்த மாதம் எங்கேயாவது வந்து காம்பன்சேட் பண்ணிக்க வேண்டியது. அந்த மாதிரி நம்மளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு டிசிப்ளின் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு ப்ரைமரியாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் போடுற ஒரு பழக்கத்தை வச்சுக்கணும்.
கணக்கு பார்த்து செலவு பண்ணணும்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக பணம் எங்கே போகுதுன்றது நமக்கு தெரியணும்ல. ஏன்னா சம்பாதிக்கிறவங்க வந்து நீங்கள் உங்களுடைய செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்றதுக்காக உங்கள் வருமானத்தை ஜாஸ்தி பண்ண போகிறதில்ல. அப்போது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறது நீங்கள் இருக்கிற வருமானத்தில் என்ன செலவு பண்ண போகிறீங்கன்றது தான் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு தோராயமான ஒரு பட்ஜெட் நீங்கள் வச்சுக்கிறது நல்லது தான்.
சார், இப்போ ஒரு மாதம் தொடங்கும் போது நம்மள்ட்ட வந்து சம்பளம் இருக்குது, ப்ரீவியஸ் மந்தோடைய சேலரி நம்ம கையில் இருக்குது. ஸோ அந்த மந்தில் வந்து என்னென்ன எக்ஸ்பென்சஸ் நமக்கு இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்றத வந்து ப்ரெடிக்டபுளாக நமக்கு எது எதெல்லாம் தெரியுமோ அதுக்கான பணத்தை ஒதுக்கி வச்சுருவோம். இப்போ திடீர்னு அன்பிரடிக்டபுளாக ஏதாவது ஒன்று நடக்குது, அது நம்ம யோசிச்சிருக்க கூட மாட்டோம், பட் அது ஒன்று நடந்திருக்கும். அது வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பென்சஸாக நமக்கு இருந்திருக்கும். ஸோ அதுக்கு தயாராகவே நம்ம இருந்திருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 5 மாதத்துக்கு ஒரு தடவையோ ஈஸியாக ஒரு இடத்துல வந்து 2-3 முறை வந்துடுது. அப்படின்றப்ப இதெல்லாம் எப்படி நம்ம எதிர்கொள்கிறது?
நோன் அண்ட் அன்னோன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நோன்றதை நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் என்னுடைய செலவுகள், இந்த மாதம் இந்தந்த செலவுகள்லாம் இருக்குன்னு ஆல்ரெடி எனக்கு தெரியும். பட் இந்த அன்னோன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அன்னோன்றது நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்பாராமல் என் ஃபேமிலியில் ஏதாவது நடக்கிறது, அது நல்ல விஷயமா இருக்கலாம், இல்லை கெட்ட விஷயமா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து பணத்தோட தேவை இருக்குது. அப்போது இந்த அன்னோன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அன்னோன் இல்லைன்னு நினச்சி நான் என்னுடைய பணத்தை எல்லாத்தையும் வந்து தேவைகளுக்காக செலவு பண்ணிட முடியாது. அண்ட் இந்த அன்னோனுக்கு ஓரளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொகையை மைண்டில் வச்சுக்கணும். இப்போ ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறவராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் ஒரு 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வந்து அன்னோனுக்காக நம்ம தனியாக வச்சுருக்கணும். இதை சேர்க்கறதுக்கே நீங்கள் முதல்ல ஒரு முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட ப்ரெடிக்டபிள் எக்ஸ்பென்ஸ். ஸோ உங்களுடைய எமர்ஜென்சி ஃபண்டுன்னு அடிக்கடி சொல்கிறதுக்கு என்னென்னா, ஒன்று ப்ரெடிக்டபிள் எக்ஸ்பென்ஸ், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அன்னோன் எக்ஸ்பென்ஸ். அண்ட் இந்த unknown expense sometimes can be actually ரொம்ப பெரிய ட்ரிக்கி. நிறைய ஃபேமிலிஸ் வந்து பார்த்திங்கன்னா பின்னுக்கு தள்ளுறதுக்கு காரணமே என்னென்னா, நீங்கள் அன்னோனுக்கு வந்து நிறைய பேர் ப்ரிப்பேர் ஆகிருக்க மாட்டாங்க, சில பேர் ப்ரிப்பேர் ஆகிருப்பாங்க. ப்ரிப்பேர் ஆனது வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ப்ரிப்பேர் ஆகிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து 25 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஒரு 20லேருந்து 25 லட்ச ரூபாய், அதுவும் ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் தேவைப்படுதுன்னா அங்கே கண்டிப்பாக அவங்க ஃபேமிலியை வந்து ஒரு புரட்டி போட தான் செய்யும். அன்டில் அன்லெஸ் அவங்க ரிலேட்டிவ்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ ஏதோ ஒரு மூலமாக அவங்களால பணத்தை எடுக்க முடிஞ்சதுன்னா ஓகே. இல்லைனா கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தரை காப்பாற்றணுன்றதுக்காக நீங்கள் 25 லட்ச ரூபாய் எப்படியாவது ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க. இன்சூரன்ஸ் பாலிசி இல்லைன்னா பிரச்சனை இன்னும் பெருசு. இன்சூரன்ஸ் பாலிசி இருந்தாலும் நீங்கள் 5 லட்சத்துக்கோ 10 லட்சத்துக்கோ தான் கவர் வச்சுருப்பீங்க. ஆனால் வந்த பில்லு வந்து பார்த்திங்கன்னா 25 லட்ச ரூபா. அப்போ நீங்கள் எங்கேயுமே தயாராக இருக்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பில் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெடிக்டபிள் மட்டும் இல்லை, இந்த unpredictable can actually make or break. ஏன்னா ப்ரெடிக்டபிள் உங்களுக்கு தெரியும், அதாவது ரிஸ்கில் வந்து நோன் ரிஸ்க், அன்னோன் ரிஸ்க்கு. இப்போ நீங்கள் வண்டியில் போகும்போது ஹெல்மெட்டை போட்டுட்டு நீங்கள் ஓரளவுக்கு வேகத்தை கரெக்டாக பார்த்துட்டு உங்களுடைய டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிங்கன்னா உங்களோட ப்ராபபிலிட்டி ஆஃப் ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மியாகிடும். ப்ளஸ் அதுக்கு உண்டான ரிஸ்க்குக்கு நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் நான் தெரியாமல் எடுக்கிற ரிஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய விளைவுகள்னால ஏற்படுற பண பிரச்சனைகளுக்கு ஜென்ரலாக யாருமே தயாராக இருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் வந்து பணம் சேர்க்குறது எல்லாமே பொருளுக்காக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் பொருளாக மாற்றிட்டு இருக்கோம். அப்போ இந்த அன்னோன் வரும்போது என்கிட்ட பொருள் தான் இருக்கும், பணம் இருக்காது. ஸோ அங்கே தான் வந்து பெரிய இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம எல்லாரும் தள்ளப்படுறோம்.
சார், இப்போ நீங்கள் நிறைய பணக்கார கிளைண்ட்ஸோடலாம் பேசியிருப்பீங்க. அவங்கெல்லாம் அவங்களுடைய பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, எப்படி திட்டமிடுவாங்க, எதுலெல்லாம் முதலீடு பண்ணுவாங்க?
அதான் இப்போது இந்த ரிச் டேட் புவர் டேட்டில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த புக் வந்து ஆக்சுவலி எல்லாருமே படிக்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முதல் செய்ய வேண்டிய வேலை என்ன, அதுக்கப்புறமா செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் தான் வந்து அசெட்னா என்ன, லயபிலிட்டினா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. அசெட்டுன்றது என்னென்னா, அந்த புக்கு படி நீங்கள் எதில் எதை வாங்குனீங்கனாலும் அதுலேருந்து உங்களுக்கு வருமானம் வந்து அதுதான் அசெட். இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காரில் வந்து உங்களுக்கு வருமானம் வராது, அப்போ அது அசெட் கிடையாது. நிறைய பேர் வந்து கார் வாங்கினாலோ இல்லை வீடு, நான் சொந்த வீடு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாலோ அது அசெட் கிடையாது. ஏன்னா நான் இருக்கிற வீட்டிலேருந்து எனக்கு வருமானம் வரப்போகிறதில்ல, அப்போ அது வந்து லயபிலிட்டின்னு ஆகிடும். ஸோ முதல்ல நான் என்னுடைய பணத்தை எங்கே போடுறேன், அசெட்டில் போடுறேன்னா இல்லை லயபிலிட்டியில் போடுறேன்னான்ற அந்த சின்ன புரிதல் இந்த மாதிரி புக்கெல்லாம் நம்ம படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய இந்த ஆரிசானே வந்து பார்த்திங்கன்னா பெருசாகிடும். அப்போது நான் நிறைய விஷயம் எனக்கு தெரியும்னு நினச்சி பண்ணலாம், இல்லை எல்லோரும் பண்ணுறாங்களேன்னு பண்ணலாம். பட் தெரிஞ்சு பண்ணால் அதோடைய எந்த மீனிங், அதுலேருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் நான் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருப்பேன். ஸோ அதனால் சில பேசிக் விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கலாம்னு பிரச்சனை இல்லை, தெரிஞ்சவங்ககிட்டேருந்து நீங்கள் வந்து உதவி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கும் போதே ஈஸியாக இருக்கும். இப்போ ஜென்ரலாக நீங்கள் கேட்ட மாதிரி பணக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கு முக்கியமான காரணமே என்னென்னா, அவங்களுக்கு எந்த விஷயம் தெரியுமோ அதை தான் அவங்க செய்வாங்க. மிச்சத்தை மோஸ்ட்லி வந்து பெஸ்ட் ஆஃப் the experts கிட்டேருந்து எடுத்துப்பாங்க. அது வந்து ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கலாம், வெல்த் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம். இதெல்லாமே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்ப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த சைடில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அதை காஸ்ட்டாக பார்ப்பாங்க. நான் ஒரு யோகா போய் கற்றுக்கிறதுக்கு நான் ஏன் ஃபீஸ் கொடுக்கணும், நான் ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாமே அப்படின்னு யோசிக்கலாம். இல்லை ஒரு வெல்த் பண்ணுறதுக்கு என்ன பெருசாக ஒன்றும் இது கஷ்டமான விஷயம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அப்போது தப்பு நடந்ததுன்னா அதில் பே பண்ணுற காஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, will be much higher. So அதுதான் வந்து ஒரு டிஃப்ரென்ஷியல் ஃபேக்டர். ஒன்று, நீங்கள் ஃபஸ்ட்டு அசெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வருமானத்தை உண்டாக்கணும். செகண்ட், எது உங்களுக்கு தெரியலையோ அதை வந்து எக்ஸ்பர்ட் கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது எந்த விஷயமானா இருக்கலாம், எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அது உங்களை பார்த்துக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் வந்து ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸ்.
சார், இப்போ பணத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறதா இல்லை வந்து கவலைப்படணுமா, இல்லை என்ன பண்ணணும் பணத்தை பார்த்து?
பணத்தை பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்படலாம். ஆனால் பணமும் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து நிறைய பணம் வச்சுருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதோடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு கூட தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ எப்படி இருக்குன்னு தெரியாதவங்களாம் இருக்காங்க. அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் கேட்டகரின்னு வச்சுப்போமே. கண்டிப்பாக பணம் இல்லைன்னா தான் கவலை ஜாஸ்தி. ஆர் பணம் வச்சுக்கிட்டு இருக்கிற கவலையை விட பணம் இல்லாமல் இருக்கிற கவலை தான் எப்போவுமே பெரிய கவலை. Problem of plenty is always better than problem of poor அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே பணம் இல்லாதவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. பணம் இருந்து வர கஷ்டத்தை வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணிட முடியும்.
ஏன்னா ஒரு சேலரி வரும்போதோ இல்லை ஒரு இன்க்ரிமெண்ட் வரும்போதோ நம்ம வந்து கிரெடிட்டான அமௌண்ட்டை பார்த்து சந்தோஷப்படுறோம். அதுக்கு பிறகு நம்ம கவலைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது செலவாயிடுது, வேகமாக வந்து தீர்ந்து போகுதுன்னு நம்ம வந்து கவலைப்படுறோம். அதே நேரத்தில் வந்து நிறைய பணக்காரர்கள் வந்து பணம் நிறையா இருக்கிறதுனால அவங்களுக்கு தூக்கமே வராது, அந்த பணத்தை இன்னும் எப்படி பெரிதாக்காது அப்படின்றது அவங்களுடைய யோசனைகளாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா பணம் இருந்து தூக்கம் வராமல் இருக்குன்னா அவங்க பணத்தை சரியாக கையாளலன்னு தான் அர்த்தம்.
எப்போ அந்த
இல்லை ஒரு நேர்மையான வழியில் அந்த பணம் வரலன்னு அர்த்தம்.
அப்படியும் இருக்கலாம் கண்டிப்பாக. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போது பணம் நிறையா வைக்கும்போது சம்டைம்ஸ் நீங்கள் தப்பு செய்யறதுக்கான அந்த, அதாவது சைஸ் ஆஃப் the problem இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுவும் பெருசாகும். இப்போ என்கிட்ட வந்து மொத்தமே 5000 ரூபாய் தான் இருக்குன்னா என்னோடய மேக்ஸிமம் ரிஸ்க் 5000 ரூபாய் தான். இதுவே என்கிட்ட வந்து 50 கோடி ரூபாய் இருக்குன்னா நான் 50 கோடி ரூபாயில் தப்பு பண்ணேன்னா அந்த சைஸ் ஆஃப் the problem வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. ஸோ நீங்கள் வளர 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 உங்களுடைய மென்டாலிட்டி எப்படி சேஞ்ச் ஆகணும்னா, இனிஷியல் பீரியடில் உங்கள் பணத்தை வந்து நிறைய வளர வைக்கணும்னு நீங்கள் யோசிப்பீங்க. செகண்ட் ஃபேஸ்க்கு போன உடனே உங்கள் பணத்தை பாதுகாக்கணும்னு நீங்கள் மாறணும். ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஆரம்பித்ததை வந்து கடைசி வரைக்கும் பண்ணிகிட்டே போவாங்க. அதில் சில நேரம் வந்து தப்பான முடிவுகள் எடுத்தாங்கன்னா 50 கோடியில் இருக்கிறவங்க திருப்பி கீழே வந்து 1 கோடிக்கு வரலாம், சில நேரம் 0 கூட போகலாம். ஸோ பணத்தை எப்படி கையாளணும் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. இந்த படத்தில் கூட வந்து ஒரு இவரோட கவுண்டமணி ஒரு படத்தில் வந்து ஒரு ஜோக் சொல்லுவார். பணம் வந்து யாரால் பார்த்துக்க முடியுமோ அவங்ககிட்ட தான் பணம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு இந்த டைலாக் சொல்லுவார். நம்மக்கிட்ட திடீர்னு ஒரு 100 கோடி ரூபா கொடுத்துட்டா நிறைய பேர்னால வந்து அதை மேனேஜ் பண்ண தெரியாது. ஸோ பணத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சர்டன் ரெக்விசிட் தேவை. அது இல்லைன்னா வந்து நம்ம கொடுத்த பணத்தையும் தொலைச்சிருவோம்.
கையில் பணம் நிற்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் வந்து எடுக்கலாம்? அவங்களுடைய சேமிப்பு இல்லை முதலீடு குறித்து அவங்க என்ன மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் கொண்டு வரலாம், எப்படி அவங்க முதலீடு பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதான் உங்களுடைய வருமானத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் மூணாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா பெட்டர். மூணானா ஒரு தொகை வந்து உங்களோட பேசிக் லிவிங்க்கு, அதாவது இந்த பணம் இருந்தால் தான் நான் உயிரே வாழ முடியும். ஸோ அது வந்து ஐடியலி வந்து 20லேருந்து 30 ரூபா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு 20லேருந்து 30 ரூபா உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக வச்சுக்கலாம், அதாவது உங்களுடைய ஆசைகளுக்கு. கடைசி இருக்கிற ஒரு 30 ரூபா இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து சேமிப்புக்காக எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு 60-30 ஆர் 60-40 அந்த மாதிரி ஒரு டிவிஷன் நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு பெரிய அளவில் அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னாலே உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வராது. ஆனால் ப்ராப்ளம் எங்கே வருதுன்னா, வர எல்லா பணத்தையுமே நான் வந்து செலவழிக்க மட்டுமே நான் யோசிச்சுட்டே இருந்தேன்னா எதிர்காலத்தில் வந்து உங்கள் வாழ்க்கை அதே மாதிரி போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அதே மாதிரி போகும்னு நான் வந்து நம்பிக்கையோடு இருக்கிறோன்னா அது வந்து குருட்டு நம்பிக்கைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா என்றைக்குமே வந்து எனக்கு வருமானம் வரும்னு நான் நம்ப முடியாது. இன்றைக்கி வேலை செய்கிற யாரை வேணால் நீங்கள் வந்து எந்த துறையில் இருக்கிறவங்கள வேணால் வச்சுக்கோங்களேன், உங்களோட வேலை நாளைக்கு உறுதியான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. அப்போது அதுதான் வந்து உண்மையான ஒரு சுச்சுவேஷன். அப்போ அந்த உண்மையான சுச்சுவேஷனை நான் ஒத்துக்கணும். ஒரு பக்கம் நான் ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கணுன்றது வேறு, ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கிறதுல இன்றைக்கி இந்த வேலை போச்சுனாலும் இன்னொரு வேலை கிடச்சிருவோன்றது அது வேறு. ஆனால் என் வருமானம் நடுவில் நின்றாலும் நான் இதே மாதிரி வாழ்கிறதுக்கு நான் வந்து தயாராகணும்னா சில டிசிப்ளினை நான் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
Thank you sir. நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டீம் பார்த்த நேயர்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.